மஹா சிவராத்திரி அன்று உங்கள் வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேற வேண்டுமா? நீங்கள் செல்ல வேண்டிய 5 புகழ்பெற்ற முக்கியமான சிவாலயங்கள் பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாங்க. மஹா சிவராத்திரி அன்று சில முக்கியமான சிவன் கோவில்களுக்கு சென்று வழிபட்டால் சிவனின் அருளை பெறுவதுடன் உங்கள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். சிவபெருமானின் அதி அற்புதமான ஆற்றல் நிறைந்த சிவாலயங்கள் இன்னும் பல இருந்தாலும் குறிப்பிட்ட இந்த ஆலயங்களுக்கு மஹா சிவராத்திரி அன்று சென்று இரவு முழுவதும் அங்கு தங்கி கோவிலில் நடக்கும் மஹா சிவராத்திரி பூஜையில் கலந்து கொண்டால் வார்த்தைகளால் சொல்லிவிட முடியாத அளவிற்கு அளவில்லாத நன்மைகளை உங்களால் பெற முடியும். அதனால்தான் இந்த கோவில்களுக்கு மஹா சிவராத்திரி அன்று லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து வழிபடுவதை வழக்கமாக வைத்துள்ளார்கள். இந்த ஆண்டு மஹா சிவராத்திரி வரும் பிப்ரவரி 26ஆம் தேதி வருகிறது. இந்த நாளில் வாய்ப்பு இருப்பவர்கள் இந்த கோவில்களில் ஏதாவது ஒரு தலத்திற்கு சென்று வழிபட்டுவிட்டு வரலாம். இங்கு சென்று வழிபடுவதால் விருப்பங்கள் நிறைவேறுவதுடன் வேண்டும் வரங்கள் கிடைக்கும். இப்பொழுது இந்த 5 சிவபெருமானின் திருத்தலங்கள் மற்றும் சிறப்புகளை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். முதல் திருத்தலம் காசி விஸ்வநாதர் கோவில். இந்தியாவில் உள்ள தலைசிறந்த புண்ணிய தலங்களில் ஒன்று காசி விஸ்வநாதர் கோவிலாகும். இங்கு சிவபெருமான் குடிக்கொண்டிருப்பதாக ஐதீகம். அதனால் இது விருப்பங்களை நிறைவேற்றும் சக்தி வாய்ந்த தலமாக கருதப்படுகிறது. புனித நதியான கங்கை கரையில் அமைந்துள்ள இக்கோவில் ஆன்மீக சிறப்புமிக்க திருத்தலம் என்பதால் வாழ்நாளில் ஒரு முறையாவது சென்று பக்தர்கள் தரிசனம் செய்து வழிபட வேண்டிய தலமாக கருதப்படுகிறது. இரண்டாவது திருத்தலம் உஜ்ஜயினி மகாகாலேஸ்வரர் கோவில். இந்தியாவில் உள்ள மிகவும் சக்தி வாய்ந்த புனித தலங்களில் ஒன்றாகவும் மிக முக்கியமான சிவாலயங்களில் ஒன்றாகவும் உள்ள உஜ்ஜயினி மகாகாலேஸ்வரர் கோவில் காலத்தை மாற்றும் சக்தி படைத்ததாக கருதப்படும் இக்கோவிலில் சிவபெருமான் லிங்க வடிவில் உறைந்திருப்பதாக நம்பப்படுகிறது. இங்கு வந்து சிவபெருமானை வழிபடுபவர்களின், குறிப்பாக மகா சிவராத்திரி அன்று வழிபடுபவர்களின் விருப்பங்கள் அனைத்தையும் சிவபெருமான் நிறைவேற்றி வைப்பார் என்பது நம்பிக்கை. மூன்றாவது திருத்தலம் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில். பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாகவும் மிக முக்கியமான ஆன்மீக தலங்களில் ஒன்றாகவும் கருதப்படுகிறது திருவண்ணாமலை. இங்கு சிவபெருமானே மலையின் வடிவில் வீற்றிருப்பதாக ஐதீகம். அதனால்தான் இங்கு மலையை வலம் வந்து வழிபடும் கிரிவல வழிபாடு மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. மகா சிவராத்திரி அன்று பக்தியுடன் அருணாச்சல மலையை வலம் வந்து வழிபடுபவர்களுக்கு ஈசன் அனைத்து நலன்களையும் வழங்குவார் என்பதும் இங்கு ஐதீகம்.
நான்காவது திருத்தலம் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவில். இந்தியாவில் உள்ள புனித தலங்களில் ஒன்றாக கருதப்படும் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவில் ஸ்ரீ ராமபிரானே தன்னுடைய பிரம்மஹத்தி தோஷம் நீங்க தன்னுடைய திருக்கரங்களால் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்ட தலமாகும். அதனால் சிவனின் சக்தியும் பெருமாளின் சக்தியும் நிறைந்திருக்கும் இந்த தலத்தில் சென்று வழிபட்டால் பக்தர்களின் அனைத்து விருப்பங்களும் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. ஐந்தாவது திருத்தலம் உத்தரகோசமங்கை சிவன் கோவில். இதுவே உலகின் முதல் சிவன் கோவில் என போற்றப்படும் உத்தரகோசமங்கை சிவன் கோவில் மிகவும் புகழ்பெற்ற சக்தி வாய்ந்த திருத்தலமாகும். இங்குள்ள சிவனையும் மரகத நடராஜரையும் தரிசனம் செய்தாலே பிறவி பிணிகள் அனைத்தையும் நீக்கி வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும் என்பது நம்பிக்கை. இங்கு வந்து மனம் உருகி ஈசனிடம் என்ன கேட்டாலும் அது நிறைவேறும் என்பது நம்பிக்கை. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் சந்தேகங்களை கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யுங்க. இது போன்ற ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் பெறுவதற்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொளியை காண வந்த அனைவருக்கும் நன்றி.